நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Karaikudi நகராட்சியில் சுகாதார வளாகம் சேர்மன் முத்துத்துரை திறந்து வைத்தார். காரைக்குடி நகராட்சி ஒன்பது, இருபத்தி எட்டாவது வார்டு பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட சுகாதார வளாகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர் நல அலுவலர் டாக்டர் திவ்யா வரவேற்றார். ஆணையர் வீரமுத்துக்குமார் தலைமை வகித்தார். நகராட்சி சேர்மன் முத்துத்துரை சுகாதார வளாகங்களை திறந்து வைத்தார். பின்னர் அவர் கூறுகையில், முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிக்கும் அனைத்து திட்டங்களும் சாதாரண நடுத்தர மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நகராட்சி பகுதிகளின் மேம்பாட்டிற்கு என எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து அதற்கான நிதிகளும் உரிய நேரத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பனின் வழிகாட்டுதலுடன் வளர்ச்சிப் பணிகளுக்கான நிதி பெறப்பட்டு வருகிறது. நகர்ப்பகுதியில் சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு ஒன்பது மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய வார்டுகளில் முப்பத்தி ஆறு லட்சத்தில் சுகாதார வளாகம் கட்டப்பட்டுள்ளது. முதல்வர் அறிவிக்கும் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வதே உள்ளாட்சி பிரதிநிதிகளின் கடமை. நகர்ப்பகுதிகளில் சுகாதாரம் மற்றும் தூய்மை பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு குப்பையில்லா நகரமாக்குவதை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறோம் என்றார். நிகழ்ச்சியில் நகராட்சி உதவி பொறியாளர் பாலசுப்ரமணியன், பொறியாளர் செந்தில்குமார், நகரமன்ற உறுப்பினர்கள் கலா காசிநாதன், திவ்யா சக்தி, சோ கண்ணன், துரை நாகராஜன், கார்த்திகேயன், குரு பாலு, சி சித்திக், ஹேமலதா செந்தில், தெய்வானை, நாச்சம்மை, ராதா, சிங்கமுத்து, மலர்விழி, பழனியப்பன், வள்ளி தெரஸ், சாந்தி நாச்சியப்பன் உட்பட நகராட்சி அலுவலர்கள், வட்ட செயலாளர் பாண்டி, பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் நன்றி கூறினார்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.